உலகத்துல இருக்கிற எல்லா மனிதனுடைய மரணத்தையும் நிர்ணயிக்கக்கூடிய ஒரே ஒரு சட்ட புத்தகம், பரலோகத்திலிருந்து கொடுக்கப்பட்ட புத்தகம் தான் இந்த மரண சாசனத்துக்கு உண்டு. அல்லேலூயா. இந்த மரண சாசன புத்தகத்தை வாசிக்கிறவனும் கேட்கிறவனும் அதன்படி கை கொள்ளுகிறவனே பாக்கியவான். காலம் சமீபமா இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப மரண சாசனம் இந்த புத்தகத்துக்கு ஏன் பேர் வந்ததுன்னா, என் மரணம் எங்கன்னு ஆண்டவர் தீர்மானிக்கிறார். இந்த வேதம் தீர்மானிக்குது, இந்த வசனம் என்ன தீர்மானிக்குது. இவன் பரலோகமா இல்ல நரகமா என்பதை தீர்மானிக்கிறது சட்ட புத்தகம். இந்த சட்ட புத்தகம் உலக சட்ட புத்தகத்தை இல்ல. அது எப்படினாலும் திருத்திக்கிறாங்க. இன்னைக்கு உலகத்துல சட்ட புத்தகம் இருக்கு, ஆனா எப்படினாலும் தன் இஷ்டத்தின்படி மதத்தின்படியே அவங்களுடைய கொள்கையின்படி மாத்தி எழுதிக்கிறாங்க. ஆனா இந்த வேத புத்தகத்தை எந்த மனிதனாலும் திருத்தவும் முடியாது, புறக்கணிக்கவும் முடியாது. அல்லேலூயா. இந்த வேத புத்தகத்துல உள்ள வசனத்தையோ சத்தியத்தையோ சட்டத்தையோ எந்த மனிதனும் எந்த கொம்பனும் எந்த அரசாங்கமும் எந்த அதிகாரமும் திருத்தவே முடியாது. ஆமென், அல்லேலூயா. ஒரு மனிதனுக்கு எழுதுனா எழுதுனதுதான், தீர்மானித்ததுன்னா தீர்மானித்ததுதான், சட்டம்னா ஒண்ணுதான். அல்லேலூயா. இந்த சட்டம் மனிதனால் எழுதப்பட்டதல்ல, பரலோகத்தால் எழுதப்பட்டது. இந்த சட்ட புத்தகத்தை யாராலும் மாற்றவே முடியாது. அல்லேலூயா. அதனாலதான் எழுதியிருக்கிறவைகளை கை கொள்ளணும், வசனத்தை கை கொள்ளணும், சத்தியத்தை கை கொள்ளணும், கேட்கிறவங்க கை கொள்ளணும், வாசிக்கிறவங்க கை கொள்ளணும். வசனத்தை மாறக்கூடாது, சத்தியத்தை தன்னுடைய இஷ்டத்துக்கு மாத்தக்கூடாது.